ஆண்டவரின் பேரன்பை நான் என்றும் பாடுவேன். ஆண்டவரின் பேரன்பை நான் என்றும் பாடுவேன். ஆண்டவரின் பேரன்பைப் பற்றி நான் என்றும் பாடுவேன். நீர் உண்மையுள்ளவர் என தலைமுறைதோறும் என் நாவால் அறிவிப்பேன். உமது பேரன்பு என்றென்றும் நிலைத்துள்ளது என்று அறிவிப்பேன். உமது உண்மை வானைப்போல் உறுதியானது. ஆண்டவரின் பேரன்பை நான் என்றும் பாடுவேன். ஆண்டவரின் பேரன்பை நான் என்றும் பாடுவேன். நீர் உரைத்தது, நான் தேர்ந்து கொண்டவனோடு உடன்படிக்கை செய்து கொண்டேன். என் ஊழியன் தாவீதுக்கு ஆணையிட்டு நான் கூறியது, உன் வழிமரபை என்றென்றும் நிலைக்கச் செய்வேன். உன் அரியணையை தலைமுறை தலைமுறையாக நிலைத்திருக்கச் செய்வேன். நீரே என் தந்தை, என் இறைவன், என் மீட்பின் பாறை என்று அவன் என்னை அழைப்பான். அவன் மீது கொண்ட பேரன்பு என்றும் நிலைக்குமாறு செய்வேன். அவனோடு நான் செய்து கொண்ட உடன்படிக்கையும் எப்பொழுதும் நிலைத்திருக்கும். ஆண்டவரின் பேரன்பை நான் என்றும் பாடுவேன்.
ஆண்டவரின் பேரன்பை நான் என்றும் பாடுவேன்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, DhinamOruThirupadal நிகழ்விலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைய தினத்திலே நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய திருப்பாடல் எண்பத்தி ஒன்பது. பிரியமானவர்களே, இந்த திருப்பாடலுடைய பின்னணியை நாம் பார்க்கின்ற பொழுது, இந்த திருப்பாடலானது எஸ்ராகியரான எத்தனாலால் எழுதப்பட்டிருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இவர் யார் என்று பார்க்கின்ற பொழுது, தாவீது அரசர் வாழ்ந்த காலத்தில் அல்லது சாலமோன் அரசர் வாழ்ந்த பிற்காலத்தில் இவர் வாழ்ந்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஏன், எதற்காக இந்த திருப்பாடலானது எழுதப்பட்டிருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது இரண்டு காரணங்களை கூறுகிறார்கள். ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையை இஸ்ராயல் மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன ஒரு இக்கட்டான சூழ்நிலை என்றால், இதோ தாவீது அரசருக்கு வாக்குறுதியானது கொடுக்கப்படுகிறது. உனது சந்ததியை நான் பெருக செய்ய இருக்கிறேன், உன்னிடமிருந்துதான் இதோ பல அரசுகள் வர இருக்கிறது என்று ஆண்டவரது வாக்குறுதி அவருக்கு அளிக்கப்படுகிறது. ஆனால் அந்த வாக்குறுதிக்கு மாறாக அவருடைய தாவீதினுடைய அவருடைய பிள்ளைகள், அவருடைய ஆட்சியானது வீழ்ச்சிக்கு உள்ளாவதை தாவீது அரசர் தனது கண் முன்பாக பார்க்கிறார். ஒருபுறம் ஆண்டவரது ஆசீர்வாதம், வாக்குத்தத்தம் கொடுக்கப்படுகிறது தாவீதிற்கு. இன்னொரு பக்கமானது அவரது ஆட்சியானது கவிழ்ந்து கொண்டிருக்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக வீழ்ச்சியை சந்தித்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான், இந்த முரண்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் இந்த திருப்பாடலை எஸ்ராகியரான எத்தனால் எழுதுகிறார். இதோ இந்த திருப்பாடலை நாம் பார்க்கின்ற பொழுது, இறை வசனங்கள் ஒன்று இரண்டிலே நாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டவரது பேரன்பை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் எத்தகையவர், அவரது அன்பு எத்தகையது. ஏனென்றால் தாவீது அரசருக்கு ஆட்சியுரிமை வழங்கப்படும் என்பதை அவர் அங்கே அறிவுறுத்துகிறார். எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், ஆண்டவரது பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். அத்தகைய விதத்திலே அவர் அவர் நன்மைகளை செய்திருக்கிறார். அவரது அன்பானது அளப்பரியது. எனவே ஆண்டவரது பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன், ஏனென்றால் அவரது பேரன்பானது நிலைத்துள்ளது என்று நான் அறிவிப்பேன். ஒவ்வொரு நாளும் அவரது பேரன்பை நான் பாடிக்கொண்டிருப்பேன், அறிவித்து கொண்டும் இருப்பேன். ஏனென்றால் அவரது பேரன்பானது நிலைத்திருக்கிறது. இதோ இந்த மக்களோடு நிலைத்திருக்கிறது, தாவீது அரசரோடு அது நிலைத்திருக்கிறது என்று அவர் பாடுகிறார். மேலுமாக அவர் தொடர்கிறார், இத்தகைய பேரன்பு மிக்க இறைவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார், நேர்மை உள்ளவராக இருக்கிறார், தான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடியவராக அவர் தாமே இருக்கிறார். இது தொடர்ந்து அவர் சொல்லுகிறார், ஏனெனில் நீர் உண்மை உள்ளவர், உமது உண்மை வானை போல உறுதியானது. நீர் என் ஒரு நாளும் நீர் கொடுத்த வாக்குறுதியிலிருந்து மாறாதவராக இருக்கிறீர்.
எனவே உனது உண்மையானது நேர்மையானது உறுதியானதாக இருக்கிறது, வானை போல உறுதியாக இருக்கிறது. எனவே நான் இத்தகைய பேரன்பை, நீர் உண்மை உள்ளவராக இருப்பதை தலைமுறை தலைமுறை தோறும் எனது நாவினால் நான் அறிக்கையிட்டுக் கொண்டே இருப்பேன். ஆக இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் சொல்கிறார், ஆண்டவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? பேரன்பு மிகுந்தவராக இருக்கிறார். எனவே நான் தொடர்ந்து அவரை பாடிக்கொண்டிருக்கிறேன். அவரது பேரன்பானது நிலைத்திருக்கக்கூடியது என்று ஒவ்வொரு நாளும் நான் நான் அறிக்கையிடுகிறேன். மூன்றாவதாக, ஆண்டவர் தாமே உண்மை உள்ளவர் என்பதை நான் எந்நாளும் நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன். ஏனென்றால் அவரது உண்மையானது வானை போன்று உறுதியாக இருக்கிறது. தலைமுறை தலைமுறை தோறும் ஆண்டவரது உண்மையை எனது நாவினால் நான் அறிக்கையிட்டுக் கொண்டே இருப்பேன் என்று பெருமகிழ்ச்சியோடு அவர் பாடுகிறார். தொடர்ந்து அவர் சொல்லுகிறார், இறை வசனங்கள் மூன்று நான்கிலே நாம் பார்க்கிறோம். நீர் உரைத்தது, ஆண்டவர் தாமே உரைக்கிறார், நான் தேர்ந்து கொண்டவரோடு உடன்படிக்கை செய்து கொள்கிறேன். அப்படி என்றால் தாவீது அரசரோடு ஆண்டவர் தாமே ஒரு உடன்படிக்கையை செய்கிறார். ஏனென்றால் ஆண்டவர் தாமே அவரை திருப்பொழிவு செய்து அவரை தேர்ந்தெடுத்திருக்கிறார். நான் தேர்ந்து கொண்டவரோடு உடன்படிக்கை செய்து கொண்டேன், எனது ஊழியன் தாவீதுக்கு ஆணையிட்டு நான் கூறுகிறேன். என்ன கூறுகிறார் என்றால், உனது வழிமரபை என்றென்றும் நான் நிலைக்கச் செய்வேன், உனது சந்ததியை நான் பெருக செய்வேன், உனது அரியணையை நான் தலைமுறை தலைமுறை தோறும் நிலைத்திருக்க செய்வேன். அப்படி என்றால் உனக்கு வீழ்ச்சியே இல்லை. உனது சந்ததியை நான் பெருக்குகிறேன், உனது அரசாட்சியையும் நான் நிலைத்திருக்க செய்கிறேன் என்று ஆண்டவர் தாமே அருமையான ஒரு வாக்குறுதியை கொடுப்பதையும் நாம் பார்க்கிறோம். இறை வசனம் இருபத்தி ஆறிலே நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் தாமே இதோ தாவீது அரசர் அவரை நோக்கி பாடுகிறார். என்ன ஒரு வார்த்தையை சொல்லி பாடுகிறார் என்றால், நீரே எனது தந்தையாக இருக்கிறீர், நீரே எனது இறைவனாக இருக்கிறீர், நீரே எனது மீட்பின் பாறை என்று ஆண்டவரை நோக்கி அவர் பாடுகிறார். இந்த திருப்பாடல் ஆசிரியர் ஆண்டவரை நோக்கி அதை பாடக்கூடிய அந்த ஒரு வார்த்தை எதை குறிக்கிறது என்றால், தாவீது அரசருக்கு ஆண்டவர் கொடுத்த அந்த வாக்குறுதி, உனது அரியணையை நான் நிலைத்திருக்கச் செய்வேன், வழி மரபினரை உனக்கு நான் பெருகச் செய்வேன் என்று கொடுத்த அந்த வாக்குறுதியை கேட்ட தாவீது அரசர் மகிழ்ச்சி கொள்கிறார். எனவே ஆண்டவரை அவர் என்ன சொல்கிறார்? எனது தந்தை என்று சொல்கிறார், எனது இறைவன் என்று சொல்கிறார், எனது மீட்பினுடைய பாறையாக அவர் இருக்கிறார் என்று சொல்கிறார். ஆக மகிழ்ந்து இறைவனை தனது தந்தையாக, இறைவனாக, மீட்பராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உன்னதர் நிலைக்கு தாவீது அரசர் அந்த நேரத்திலே வருகிறார். ஏனென்றால் ஆண்டவர் செய்த அத்தகைய செயல்கள் வியப்புக்குரியதாக இருக்கிறது. ஏனென்றால் ஆண்டவர் அவரோடு ஒரு உடன்படிக்கையை செய்து கொள்கிறார். நான் தேர்ந்து கொண்டவன் நீ, உன்னை நான் திருப்பொழிவு செய்திருக்கிறேன், உனக்கு அரசவையை கொடுக்கிறேன், வழிமரபை கொடுக்கிறேன் என்று சொல்லி. ஆக ஆண்டவரில் மகிழ்ந்த அந்த அரசர் ஆண்டவரை நோக்கி பாடுகிறார், நீரே எனது இறைவன், நீரே எனது நம்பிக்கை, நீரே எனது பாதுகாப்பு, மீட்பு என்று ஆண்டவரை நோக்கி பாடுகிறார். பிரியமானவர்களே, நம்மை நாம் சிந்தித்து பார்ப்போம். நம்மிடத்திலும் இறைவன் அதே செயல்களை தான் செய்து கொண்டிருக்கிறார். தனது பேரன்பை முழுமையாக காட்டி கொண்டிருக்கிறார். அவரிடத்திலே நம்பிக்கை கொள்வோம், அவரிடத்திலே நாம் திரும்பி வருவோம். இறை ஆசி நமக்கு நிறைய கிடைக்கும்.
ஜெபிப்போம். இயேசுவில் பிரியமானவர்களே, இறைவன் தாமே பேரன்பு மிகுந்தவராக இருக்கிறார். அவரது பேர் அன்பிலே என்றென்றும் நன்மை தன்மை நிறையக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் ஆண்டவர் தான் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார். இந்த இறை வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே தேர்ந்தெடுத்திருக்கிறார். எப்படி தாவீது அரசரை அவர் தேர்ந்தெடுத்தாரோ, அவரை அபிஷேகம் செய்தாரோ, அதே போன்று ஆண்டவர் தாமே நம்மை தேர்ந்தெடுத்து நமக்கு தேவையான எல்லா ஆசிரையும் அருளையும் ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டிருக்கிறார். எனவே நாம் எல்லோரும் தாவீது அரசரை போல ஆண்டவர் நோக்கி சொல்லுவோம், ஆண்டவரே, நீரே எமது கடவுளாக இருக்கிறீர், நீயே எமது தகப்பனாக இருக்கிறீர், நீயே எங்களுக்கு மீட்பராக இருக்கிறீர் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் ஆசீரும் அருளும் இறைவன் வழியாக உங்களுக்கு கிடைக்க உங்களை நாம் வாழ்த்துகிறோம். ஆமேன்.